அடிக்க மாட்டாங்களா?
ஆ
அடிக்கிறதுக்கு மைனே கூப்பிட்டு இருக்கீங்க.
பிடிக்கிறதுக்கா?
ஆ உள்ளே போ, போதும். உள்ளே போக மாட்டாப்புல, பயப்படுறாப்புல.
ஹரிஷ் பேர் சொல்லுங்க ஒரு
ஹரிஷ் பேர் சொல்லவா? ஹரிஷ்மா உள்ளே போக சொல்கிறாங்க, உள்ளே போங்க சொல்லிட்டேன் அவர் பேரையும்.
லைட் இருக்காமா?
ஆ போதும். அப்புறம்
இல்லை இவெல்லாம் சும்மா இருக்க ஃபோன் வராது, கரெக்டாக வேலை பார்க்கும்போது ஃபோன் வரும். ஹலோ, ஆ சொல்லுங்கள். வணக்கம். அந்த வண்டி முடிஞ்சு ரெடியாக எடுத்துக்கலாம். ரெடியாக ரெடியாக இருக்கேன் வண்டி எடுத்துக்க. அக்சஸ் சொல்லிட்டேன், சொல்லி சொல்லிட்டேன் அவங்ககிட்ட சொல்லிட்டேன். ஆ சொல்லிட்டேன், இதையும் சொல்லிட்டேன். ஆறு ஆறரை மணிக்கு எடுத்துக்கலாம் சொன்னேன். சரி காலைல எடுத்துக்கிட்டாங்க வந்து.
இந்த அந்த அந்த பக்கம்
இது இல்லைங்களா, நம்ம வண்டி ஸ்பேரில் வந்துருச்சு. நாளைக்கு வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். டேங்கு, சைடு டோரு, கவர் எல்லாமே வந்துருச்சு,
இங்கேயே தான் படுக்கிறேன்.
எல்லாம் வந்துருச்சு. ஆ அது வந்துருச்சு வந்துருச்சு, அதுவும் சொல்லியிருக்கேன். வந்துருச்சு. நம்பர் பிளேட் வரல, நம்பர் பிளேட் வாங்கிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆ வச்சிடலாம், வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆ சரி, கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் வராது. நல்லா பார்த்து கொடுத்துட்றேன். கண்டிப்பாக நல்லா நல்லா பார்த்து நல்லா பார்த்து நல்லாயிருக்கும். ஆமாம் ஆமாம், ஒரு சின்ன வேலை ரெஸ்கியூவில் இருக்கேன்.
சார் எங்கிட்ட
ஆமாம், ஆ சரி ஆ சரி.
இதுவா இந்த சின்னது இந்த இந்த இடத்துல இல்லை இல்லை சாரி, அது ஏதோ பாம்பு இது பள்ளிப்படம், சின்ன பள்ளிப்படம்.
இங்கே ஆ அதுக்கு இல்லை, ஆ இது அது பள்ளி வந்து ரொம்ப குட்டியாக இருந்துச்சுங்களா?
ஆஹா, அப்படியே தலை மாதிரியே இருந்துச்சு சின்னது.
இருக்காயா?
இல்லை இல்லை பள்ளி
இல்லை ரொம்ப குட்டியாக இருந்துச்சான்ற.
நீளமா இருந்துச்சு. அண்ணாக்கு அங்கதான் கிடந்துச்சு. அந்த சேர் கடியில தான் இருந்துச்சு.
எதுக்கு இல்லையா?
இப்ப நாங்க போகும்போது பார்த்தோம். இல்லம்மா, கொஞ்ச நேரத்துல தான் நகர்ந்துச்சு.
யாருங்களா?
ஏ ஏ ஏ ஏ பிரசாத் கம்பி எடுங்க பிரசாத்.
யாரையா?
நல்லவா பிரசாத்.
அல்ல பாப்பா, இந்த கம்பியா?
ஆமாம், சாப்பிட்ருக்காப்புல,
ஆ ஏதோ சாப்பிட்டு
இந்த கம்பியா
எதுக்குள்ளே படுத்துக்காப்புல. ஏய் ஏ இரு, எதுக்கு எதுக்கு ஓடுறேன்? ஆமாம் பிரசாத், ஒன்று சொல்லுங்க, மாட்டுவேன்.
இந்தாங்க.
ஏய் ஏய்
ஏய்
முந்திரி
ஏய், ம் ம் அது
சரி வரேன். இரு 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 பறக்கிறேன் கொஞ்சம். அப்படியே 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 படுது. ஆ அப்படியே அப்படியே படுங்க, அப்படியே படுங்க.
இந்த சாக்கில் சாக்கில் நல்ல சாக்கா.
இரு இரு வரேன்.
இல்லை
பார்த்தீங்களா ஷூ அந்த செருப்புக்கு ஷூக்குள்ளே இருந்திருக்கு இவ்வளோ நேரம். அப்படியே அந்த கேரப்பி பார்த்தீங்களா, அது ஷூக்குள்ளே இருந்திருக்கு. வேஸ்ட்லாம் எடுத்து வச்சுக்க மாட்டேன். எதுக்கு வேஸ்ட் இவ்வளோ சேவை வச்சுக்கிட்டு?
என்ன பண்ணுங்க?
நல்ல பாம்பா தவளை சாப்பிட்ருக்கு, பயந்து கக்கிருச்சு.
இந்த படம் இருக்குல்ல,
அது அத்தை.
எவ்வளோ தெளிவாக இருக்கு. எல்லா பாம்பும் தெளிவாக தான் பசங்க இருக்கு. பிரசாத்
ம்
அடிக்க மாட்டாங்களா?
ஆ
அடிக்கிறதுக்கு அவனை கூட்டு வந்துருக்கியா?
பிடிக்கிறதுக்கா?
ரொம்ப அழகா இருக்கு பிரசாத்.
அந்த மாதிரி அப்படிலாம்
இங்க பாருங்க. சரி சரி வா,
நீங்கள் பக்கத்துலேயே இருக்கிறீங்க.
நான் பக்கத்துல இருக்கேனா? குட்டியா இருந்தாலும் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இப்பதான் தோல் உரிக்க வராது செய்து தோல் உரிச்சிருக்காப்புல, அதான் பல பல பலன்னு இருக்குது.
தோல் உரிச்சிட்டு தான் அது. ஆ
சரி உள்ள போ. சவுண்டு பிரசாத். சரி சரி வா உள்ள போ, போதும். உள்ளே போக மாட்டாப்புல, பயப்படுறாப்புல.
ம் ஹரிஷ் பேரை சொல்லுங்க வருங்க.
ஹரிஸ் பா சொல்லவா? ஹரிஸ்மா உள்ளே போக சொல்கிறாங்க, உள்ளே போங்க சொல்லிட்டேன் அவர் பேரையும்.
அது உள்ளே போக மாட்டேங்குது. ஆஹா வேணாம் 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 ரொம்ப போதும்.
சகா நோ. சரி, நீ கூப்பிடு எனக்கு. நான் தள்ளி தான் இருக்கேன். அவன் ரொம்ப சேட்டை பண்ணுவான்.
இல்லை, நான் பாதுகாப்பு தள்ளி தான் இருக்கேன் அப்படின்றீங்களா?
இல்லை, நோ நோன்னு சொல்லி நீ கடி வாங்கிறாங்க. நீ தேடிட்டு கூப்பிடு. ம், எவ்வளோ நேரத்தில் கூப்பிடுவ?
அது உள்ள போக மாட்டேங்குது. நான் வந்துட்டேன் வந்துட்டேன், முடிஞ்சு அவ்வளோதான்.
அவன் எனக்கு வார்னிங் கொடுக்குறான். அந்த சகா நோ நோன்னு சொல்லிட்டு நீ கடி வாங்கிறாத. ஆ,
ஆ பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு. அதே இந்த வேஸ்ட்லாம் எல்லாமே எடுத்து வச்சுருங்க. எதுக்கு இவ்வளோ வேஸ்ட் சேகரிச்சு வச்சுருக்கீங்க? இந்த செருப்புலாம் யூஸ் பண்ணாத தானே.
ஆமாம் ஆமாம்,
ஆ எதுக்கு அதை தூக்கி போட தானே.
இது வெளியே வந்துடாதாயா? இப்போ நீங்கள் பக்கத்துல இருந்து கிட்டே பார்க்குறதுக்கு அது படக்கூடாது.
அதுதான்
நம்ம வந்து
இப்போ நாங்கெல்லாம் இருந்தோம்னா சீரி கொத்தி இருக்குங்க நேரம்.
அப்படிலாம் கிடையாது.
எல்லாரும் பிடிக்க கூடாது.
பக்கத்தில் யார் போனாலும் சீரத்தான் செய்யும்.
தெரியாம
பயந்துட்டு பயம் போய்க்கா அந்த இல்லைங்க இல்லைங்க, எதுக்கு ஓடுறீங்க? தைரியமாக போகிறதுனால தான் அமைதியாக இருக்குது. சரிங்களா? யாருனாலும் பக்கத்தில் போகலாம்.
ஆமாம், தியானம் பண்ணுறவங்க கிட்டேயும் ஒன்றும் தெரியாதுன்றாங்களே, அது மாதிரி நீங்கள் தைரியமாக போகிற
தியானம் பண்ணுறங்கிட்டியா?
எல்லாம் எதுவுமே இல்லையாமா,
வரைக்கும்.
ஆ
தியானம்லாம் கிடையாதான். எல்லாம் சும்மா நம்மகிட்ட காசு வாங்குறதுக்காக பண்றது.
அதெல்லாம் கிடையாது அப்படின்னா. அதெல்லாம் வந்து சும்மா ஃப்ராடு தானே எல்லாமே. சும்மா ஏமாத்துற வேர் வச்சுருக்குறோம், தியானம் பண்ணுறோம், எங்கிட்ட பாம்புலாம் அடிமையாகும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் ஃப்ராடத்தை நம்பிலாம் காசு கொடுக்கணும் யாருக்கும்.
இப்போ நல்ல பாம்பு நீங்கள் கையில் வச்சு நீங்கள் தைரியமான ஆள் தான்.
தைரியமாக பிடிக்கிறோம், அவ்வளோதான் மச்சு. சரிங்களா? இதெல்லாம் வேர்லாம் கிடையாது. போங்க ஒரு சத்து
ம்.
போயிடலாம், வெளியில் வாங்க. ஓடிருச்சு.